சுவையான பழம்பொரி ரெடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன சாயங்காலம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன பண்ண போகிறோன்னா பழம்பொரி பண்ண போகிறேன். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அது ஒரு இனிப்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம இன்றைக்கி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவு ஒரு கப் எடுத்துட்டுருக்கேன். ஓமம், இது கலருக்கு நம்ம மஞ்சத்தூள் போடலாம். நீங்கள் வந்து மஞ்சத்தூள் இந்த பொடி இருக்குது இல்லைங்க, நம்ம இந்த கேசரி பவுடர் இந்த மாதிரி இருக்குதுல்ல, அந்த பொடி கூட நீங்கள் சேர்த்திக்கலாம் கலருக்கு. ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். உப்பு, சுகரு, நம்ம மாவு கலக்கிறோம். மாவு நம்ம தேவைக்கு போட்டால் போதும், நான் எடுக்கிறது தான். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஓமம் வந்து நம்ம மாவு தானே யூஸ் பண்ணுறோம். அப்போது பழம் சாப்பிட்டாலும் கொஞ்சம் வயிறு உப்பு சொல்லாமல் இருக்கிறதுக்கு நமக்கு ஓமம் சேர்த்திக்கலாம். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வந்து மஞ்சத்தூள் லைட்டாக கலருக்கு, சுகரு ஒரு ஸ்பூன், பேக்கிங் சோடா. சோடா மாவு நம்ம அதிகம் சேர்க்கணும்னு இல்லை, லைட்டாக நான் இது கெட்டியாக இருந்துன்னு கவர்லேயே போட்டு வச்சுக்கோங்க. இவ்வளோ தாங்க நான் போட்டிருக்கேன். துண்டு போட்டோம், அப்படியே சத்தம் போட்டு அப்படியே வச்சுக்கோங்க. உப்பு, இப்போ நம்ம மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போல்லாம் நம்ம பேக்கிங் சோடா போட்டிருக்கோங்க இல்லையா, அதனால் அங்கங்கே பிடிக்காம இருக்கிறதுக்கு எல்லா பக்கம் மாவு மிக்ஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்குவோம்.
ஓமம் போட்டு நம்ம அந்த கலர் பார்த்தீங்களா, அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக கடுகு கடுகு மாதிரி இருக்குது. அது நல்லாயிருக்கும். கொஞ்சம் வாயில் கடிக்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த வாழைக்காய் பஜ்ஜி இதெல்லாம் முக்கி போடும்போது கரெக்டாக அந்த அளவுக்கு இருக்கும். இந்த கலர் இந்த கட்டித்தன்மை முக்கி போடுறதுக்கு நம்ம வாழைப்பழம் முக்கி போடுறதுக்கு கொஞ்சம் சரியாக இருக்கும். வாழைப்பழம்னா நான் நேந்திரக்காய் தான் எடுத்திருக்கேன். நேந்திரக்காய் தான் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக நறுக்கிறேன். மாவு இந்த பாகத்தில் நான் கரைச்சிருக்கேங்க. நம்ம போடலாம். வழுக்கு மைதா மாவு.
ஈவினிங் ஸ்நாக்ஸு சுவையான பழம்பொரி ரெடி ஆயிடுச்சுங்க. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடும். நம்ம இதில் எண்ணெயெல்லாம் குடிக்காது, கொஞ்சம் அரிசி மாவு மட்டும் சேர்த்துக்கோங்க. மைதா மாவு கொஞ்சம், நம்ம இந்த ஓமம் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக ஓமம் சேர்த்து அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நமக்கு ஜீரணமும் ஆகும், நல்லா இருக்கும் சாப்பிட டேஸ்ட்டாக, இனிப்பு டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நல்லா புசு புசுன்னு நல்லா வந்துருச்சு. நான் சூப்பர் இனிப்பு டேஸ்ட்டு, ஓமத்தோட அந்த வாசனை நல்லா வாயில் அது கடிக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம சாப்பிடும்போது எந்த தொந்தரவும் இருக்காது, நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.